உத்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் சாரதி. கண்ணனுக்கு சிறு குழந்தை முதல் சேவகம் செய்தவர். கண்ணனோடு இணைந்திருந்து அவருடைய சொற்களை கேட்டவர், செயல்களை பார்த்தவர். கண்ணனின் சொல்லும் செயலும் அவருக்கு புரியாத புதிராகவே இருந்தன. இவற்றையெல்லாம் கண்ணனிடமே நேராக கேட்கும் வாய்ப்பு உத்தவருக்கு கிட்டியது. குருஷேத்திரத்தில் கௌரவ பாண்டவ போர் நிகழ்ந்து கொண்டிருந்தது. பீஷ்மருக்கு பின் கர்ணன் படைத்தலைவனாக இருந்து அர்ஜுனனுடன் போரிட்டுக் கொண்டிருந்தான். தாய் தந்தையர் யார் என்று தெரியாமல், குலம் கோத்திரம் அறியாமல், தேரோட்டி மகன் என பழிச்சொல்லுக்கு ஆளாகி தவித்துக் கொண்டிருந்த அவனை துரியோதனன் சரியான நேரத்தில் ஆதரவளித்து அங்க தேசத்தின் அரசனாக்கினான். தன்னை அவமானத்திலிருந்தும் பழிச்சொல்லிலிருந்தும் காப்பாற்றிய நண்பன் துரியோதனனுக்கு செஞ்சோற்று கடன் தீர்க்கும் பணியில் கர்ணன் அர்ஜுனனை அழித்து பாரத போரில் துரியோதனனின் வெற்றி வாகை சூட உறுதியான உள்ளத்துடன் போராடி கொண்டிருந்தான். தர்மம், அதர்மம், நியாயம், அநியாயம், உண்மை, பொய் இந்த வரம்புகளுக்கு உட்படாமல் நன்றி கடன் தெரிவிக்கும் வகையிலேயே கணைகளை மழை போல் அர்ஜுனன் மீது பொழிந்து கொண்டிருந்தான் கர்ணன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணனின் சாதுரியத்தால் அர்ஜுனன் கர்ணனின் அம்புகளிலிருந்து தப்பித்துக் கொண்டிருந்தான். கர்ணனின் சாரதி சல்லியன் தான் ஒரு யோசனையை சொல்ல அதை கர்ணன் ஏற்க மறுக்கவே சல்லியன் தேரை விட்டுவிட்டு சென்று விடுகிறான். தேரின் சக்கரம் உடைந்து பூமியில் அழுந்தி விடுகிறது. சக்கரத்தை பூமியிலிருந்து தூக்க கர்ணன் முயற்சிக்கும் போது நிராயுதபாணியாக இருக்கும் அவனை அஸ்திரங்களால் தாக்கும்படி கண்ணன் ஆணையிடுகின்றார் அர்ஜுனனுக்கு. அர்ஜுனன் தயங்குகிறான். அவனுக்கு கீதை உபதேசம் செய்து தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அஸ்திரங்களை பிரயோகிக்கும்படி கூறுகிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனனின் அஸ்திரங்களால் கர்ணனின் உடம்பு சல்லடை கண்களாக துளைக்கப்பட்டு குருதி கொட்டுகிறது. உயிர் மட்டும் பிரியாமல் உடம்பிற்குள் ஊசலாடுகிறது. தன்னிடம் யாசித்து வந்தவர்களுக்கு இல்லை என்னாது வழங்கிய கொடையும் தர்மமும் அவனை காத்து கொண்டிருக்கின்றன. மரணம் அணுக முடியாமல் தர்மம் அவனை காத்து நிற்கிறது. ஆன்மாவிற்கு மோட்சம் அளிக்கக்கூடியவர் கடவுள் ஒருவர்தான். இந்த நிலையில் கண்ணன் அந்தணன் வடிவில் கர்ணனிடம் தானம் கேட்டு கையேந்தி நிற்கின்றான். அனைத்தையும் கொடுத்து இழந்து நிற்கின்ற கர்ணனுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை கண்ணனே உணர்த்துகின்றான். இல்லை என்பதை சொல்லாமலே கர்ணன் இறந்தான் என்ற புகழை அடைய அவனிடம் இருக்கும் ஒன்றை தானமாக கேட்கிறார் கண்ணன். கர்ணன் செய்த தர்மத்தால் அடைந்த புண்ணியங்கள் அனைத்தையும் தானமாக கேட்கிறார் கண்ணன். மனமுவந்து இரத்தத்தால் தாரை வார்த்து தருகிறான் கர்ணன். அவன் ஆன்மா விடுதலை அடைந்து மோட்சம் அடைகிறது. இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து உத்தவர் கண்ணனிடம் கேள்வி கணைகளை தொடுக்கிறார். மகாபாரதம் படிக்கும் ஒவ்வொருவருடைய மனதிலும் இக்கேள்வி எழத்தான் செய்கிறது. கர்ணன் நிராயுத பாணியாக நின்றபோது அவன் மீது அஸ்திரங்களை பிரயோகிக்கும்படி அர்ஜுனனுக்கு ஆணை பிறப்பித்தாயே கண்ணா, அது எந்த தர்மத்திற்கு உட்பட்டது? அது எந்த வகையில் நியாயம்? இது உத்தவரின் முதல் கேள்வி. அனைத்தையும் இழந்து தான் செய்த தர்மத்தினால் உயிர் பிழைத்துக் கொண்டிருப்பவனிடம் அவன் செய்த தர்மத்தை தானமாக தாரை வார்த்து கொடுக்கும்படி கேட்டாயே, அவன் உயிரை மாய்ப்பதற்கு நீ செய்த சூழ்ச்சிதானே இது? இது எந்த வகையில் நியாயம்? இது உத்தவரின் இரண்டாவது கேள்வி.
இதற்கு கண்ணன் விடையளிக்கும் கருத்துகளில்தான் காரண காரியங்கள் புலப்படுகின்றன. அதர்மத்தை செய்கின்றவர்கள் மட்டுமன்றி அதற்கு துணை போகின்றவர்களும் தண்டனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். தற்காப்பு ஏதுமின்றி தன்னந்தனியாக நின்ற அபலை பெண் திரௌபதியின் ஆடையை பற்றி இழுக்கும் போதும் அவளை அவமானப்படுத்திய போதும் கர்ணன் அந்த அவையிலேதான் இருந்தான். துரியோதனும் துச்சாதனும் செய்தது தவறு என்று தட்டி கேட்கும் துணிவில்லை என்றால் போகட்டும், அதை தடுக்கவில்லை என்றாலும் போகட்டும், அதுவே தர்மம் என கருதி மகிழ்ந்திருந்தான் கர்ணன். ஆதரவற்ற நிலையில் அபலை குரல் எழுப்பும் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை கர்ணன் உணர வேண்டாமா? அதனாலேயே அவனை நிராயுதபாணியாக்கி அவன் செய்த தீவினைகளே அவனை அம்பாக தாக்கின. பாண்டவரின் தூதுவனாக நான் நிராயுதபாணியாக துரியோதனவைக்கு சென்றபோது என்னை அழிக்க சகுனி திட்டம் போட்டு மாய சிம்மாசனம் ஒன்றை நிர்மாணித்திருந்தான். நான் அதில் அமர்ந்திருந்தால் பாதாளத்தில் விழுந்து உயிரிழந்திருப்பேன். இவைகளுக்கெல்லாம் கர்ணனும் அவர்களுடன் உடந்தையாகத்தான் இருந்தான். தர்ம நியாயங்களை சீர்தூக்கி பார்க்கும் நிலையை கர்ணன் இழந்துவிட்டான். எனவே இதற்கும் அவன் பிராயச்சித்தம் தேட வேண்டியிருந்தது. பச்சாதாபம் ஒன்றுதான் ஒருவன் தவறுகளுக்கு பிராயச்சித்தம் ஆகும். மரணத்திற்கு முன் ஒருவன் தன்னை புனிதப்படுத்திக் கொள்வதற்கு தான் செய்த தவறுகளுக்காக வருந்த வேண்டும். குறையில்லாத நிறைந்த மனிதனாக கர்ணனை மாற்றவே முதலில் அவனுக்கு ஒரு சிறு தண்டனை கொடுத்து அவனை புனிதப்படுத்தினேன். அடுத்து அந்தணன் வடிவில் வஞ்சகமாக சென்று அவன் செய்த தர்மத்தை தானமாக பெற்றது அதர்மம் என்று குற்றம் சாட்டினாய். அதற்கான காரணங்களை விளக்கும் முன்பு தர்மம் எது, தானம் எது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரதிபலன் எதிர்பாராமல் ஒருவனுக்கு காலத்தால் செய்த சிறிய உதவி தர்மமாகும். வறியவன் ஒருவனுக்கு பொருள் தருதல், பசித்தவன் ஒருவனுக்கு உணவளித்தல் ஆகியவைகள் தர்மமாகும். ஒன்றை தர்மமாக கொடுத்து அதற்கு பிரதியாக நம்மை அறியாமல் வேறொரு பலனை உடனே பெற்றுக்கொள்ளுதல் தானமாகும். அந்தணன் ஒருவனுக்கு பசுவை கொடுக்கிறோம். அவன் அதற்கு பிரதியாக நீ பல்லாண்டு வாழ்க என தவ பயனை தந்து வாழ்த்தி செல்கிறான். இது கோதானமாகிறது. கன்னிப்பெண் ஒருத்தியை ஆடவன் ஒருவனுக்கு மணமுடித்து வைக்கிறோம். அதனை கன்னிகா தானம் என்கிறோம். பெண்ணை ஏற்றுக்கொண்டு அவளை ஆயுள் பரியந்தம் பாதுகாக்கும் பொறுப்பை தந்துவிடுகின்றான் மணமகன். தர்மம் செய்யும் போது பெற்றுக்கொள்பவரின் தேவையை சிந்திக்கிறோம். யோக்கியதாம்சங்களை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் தானம் பெற்றுக்கொள்பவரின் தகுதியறிந்து தானம் செய்ய வேண்டும். கர்ணன் தன் கடைசி காலம் வரை சேர்த்து வைத்ததெல்லாம் தர்ம பலன்தான். யாரென்று பாராது வாரி வழங்கிய வள்ளல் அவன். விளைவு பிரதிகூலமானது என்று தெரிந்தும் தன்னுடைய கவச குண்டலங்களை இந்திரனுக்கு தர்மம் செய்தவன் அவன். அந்த தர்ம பலன்கள் தான் அவன் உயிரை காத்து கொண்டிருந்தன. கர்ணனின் மனதில் உள்ள ஆசைகள் இரண்டு. ஒன்று, இறைவனை கண்ணார காண வேண்டும். இரண்டு, பிறப்பில்லாத மோட்சத்தை அடைய வேண்டும். கர்ணன் செய்த தர்மத்தால் அவன் பொன்னும் பொருளும் யோகமும் பெற்று புவியில் பல பிறவிகள் வாழும் பாக்கியம் பெற்றிருந்தான்.
பகவானின் பரிபூர்ண தரிசனத்தையும் மோட்சத்தையும் அடைய அவன் மேலும் பெற வேண்டிய புண்ணிய பலன் கொஞ்சம் இருந்தது. அதற்கென அவன் செய்ய வேண்டிய தானம் ஒன்றிருந்தது. அந்த பலனை அவனுக்கு தந்து அந்த தானத்தை பெற்றுக்கொள்ளவே நான் அந்தன வேடத்தில் சென்று அவன் முன் கையேந்தி நின்றேன். தர்மத்தையே தானமாக பெற்றேன். அதற்கு பிரதியாக என் விராட விஸ்வரூப தரிசனத்தை அவன் கண்ணார கண்டான், மோட்சத்தை அடைந்தான். குறைவாக இருந்த கர்ணனின் புண்ணியத்தை நிறைவாக்கவே இந்த தானம். இதில் நான் கொடுத்தது கடலளவு, ஆனால் அவன் கொண்டது கடுகளவுதான். அமர சாம்ராஜ்யம் பெற அன்று மகாபலி பெரும் வேள்வி நடத்தி தன்னிடத்திலுள்ள அனைத்தையும் தர்மமாக தந்தான். ஆனால் அவனிடம் ஆணவமும் செருக்கும் மேலோங்கி நின்றது. அவனுக்கு தர்ம பலன்கள் மட்டுமே அமர சாம்ராஜ்யத்தை தர முடியாமல் இருந்தன. அதனை அழிக்கவே வாமனனாகி 3 அடி மண் தானமாக கேட்டு என் திருவடியை அவன் சிரத்தில் வைத்து அவன் அகந்தையை அகற்றி அவன் செய்த பூதானத்திற்கு பிரதியாக அமர சாம்ராஜ்யத்தில் இடம்பெற செய்தேன். இப்போது சொல் உத்தவா, நான் செய்தது அதர்மமா? கண்ணன் இவ்வாறு கூறி முடித்ததும் உத்தவர் கண்கலங்க பகவான் திருவடிகளில் தன்னையே தானமாக தந்து கொண்டிருந்தார். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.